அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ சனி எப்போ பெயர்ச்சி ஆகுது? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் மாதம் வரைக்கும் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஓகே, அப்போ பொதுவாகவே வருட பலன்கள் தான் நம்ம பார்ப்போம். ஒரு விசேஷமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நம்ம வருட பலன்களை வச்சு தான் கண்டுபிடிப்போம். அப்போ சனி பகவான் தான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். அப்போ சனி பகவானே தொழிலுக்கு காரகன், கர்மக்காரகன் இல்லையா? அப்போ அவர் மூலமாக தான் நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு முடிவு எடுப்போம். ஓகேயா? அப்போ இப்போ அவர் எங்கே இருக்காரு? கும்பத்துல இருந்து மீனத்துக்கு வர்றாரு. அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு அவர் ஜென்ம சனியாக வராரு. அப்போ கும்பத்துக்கு பாத சனியாக வராரு, மேஷத்துக்கு விரய சனியாக வராரு. ஓகே, அப்போ இதில் வந்து முதல் சுற்றுங்கிறது மங்கு சனியாக இருக்கும், ரெண்டாவது சுற்று வந்து பொங்கு சனி, மூணாவது சுற்று மரண சனி. அப்போ உங்களுடைய வயசுக்கு தகுந்தவாறு நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு இப்போ மங்கு சனி நடக்க போகுதா, பொங்கு சனியா, விரய சனியா, ம மரண சனியா அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். ஓகே, உங்கள் பொதுவாகவே ஒரு வயசு ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள சனி பகவான் வரும்போது ஏழரை சனி நடக்கும்போது அது குழந்தைகளுக்கு பாதிக்காது. அது யாருக்கு பாதிக்கும்? அவங்க அப்பாவுக்கு தான் பாதிக்கும். சின்ன குழந்தைகள் என்ன தவறும் செய்யாது இல்லையா, அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த பாவத்தை எல்லாமே கர்மாவை அப்பா அனுபவிப்பார். அதுக்கு பிறகு பன்னெண்டு வயசு கழிஞ்ச பிறகு முதல் சுற்றாக இருந்தால் கொஞ்சம் மந்தமாக இருக்கும் பிள்ளைங்க. கல்வியில் அதெல்லாம் ஒரு காதல் பண்ண அது தடை பண்ணும், அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. பொங்கு சனி ரெண்டாவது சனி வரும்போது அவங்க தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதில் டாப் லெவலில் வருவாங்க. அப்போ மூணாவது சுற்று வரும்போது கொஞ்சம் நோய் வாய்ப்பட்டு இருப்பாங்க. ஆனால் பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு நாலு சுற்று வரலாம். ஓகே, நாலு சுற்று வர்றதுக்கு தொண்ணூறு வயசுக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அப்போ நாலாவது சுற்று சனி பகவான் வருவார். சரி, சனி பகவான் வந்தாச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் சனி பகவானை பற்றி கொடுக்குறேன். அப்புறம் உங்களுக்கு பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக தருவேன். அப்போ அந்த சமயம் உங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், இப்போ யாருக்கு கோடீஸ்வர யோகம் இருக்குது, யாருக்கு திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது, அந்த எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். சரியா? இப்போ ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், அதாவது சனியோட தசா புத்தியாக இருக்கட்டும், எது வந்தாலுமே நம்மளுக்கு ஒரு பயம் வந்துடும். ஐயோ ஏழரை சனி வருதா, ஐயோ நம்மளுக்கு என்ன பண்ண போகுதோ அப்படின்னு பயப்படுவோம். பயந்தாச்சுன்னா அவர் நம்மளை விட்டுருவாரா? நிச்சயமாக விட மாட்டார். அவரோட வேலையை அவர் செய்வார். ஏன்னா அவர் நீதிமான், அவர் தண்டிப்பதிலும் கண்டிப்பதிலும் வல்லவர். ஓகே, அப்போ அவரோட வேலையை அவர் பர்ஃபெக்டாக செய்வார். தயவு தாட்சணையே பார்க்க மாட்டார். அவர் என்ன செய்வார்? நீதிமான்னா என்ன செய்வார்? நல்லதான் செய்வாருங்க.
நம்மளுடைய நன்மை தீமைக்கு தகுந்தவாறு நம்மளை நல்லபடியாக திருத்தி வருவார். அப்போ சனி பெயர்ச்சியா ஏழரை சனியா சனி தசாவா புத்தியா வர்றது ரொம்ப நல்லது. நம்ம தப்பு செய்துட்டே இருப்போம், நம்மளை திருத்த வேண்டாமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ ஒரு ஸ்கூலை எடுத்துக்காங்க, பிள்ளைகள் ஒரு சில குறிப்பிட்ட பிள்ளைங்க படிக்காமலே இருக்கும். அப்போ அந்த கிளாஸில் ஆவரேஜ் வரணும்னா அப்போ இந்த ஹெச்எம் என்ன சொல்லுவாங்க, ஃபுல்லாக எல்லா பிள்ளைங்களும் பாஸ் ஆகி அடுத்த இதுக்கு போகணும், ட்ரை பண்ணுங்கன்னு டீச்சர் சொல்லுவாங்க. அப்போ டீச்சர் என்ன பண்ணுவாங்க, படிக்காத பிள்ளைகளுக்கு ஒரு கொஞ்சம் ஹோம்ஒர்க் போட்டு விடுவாங்க. இப்போ நாளைக்கு அந்த ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு வராட்டா அடி தருவேன்னு சொல்லுவாங்க, முட்டு போடுவாங்க, பெஞ்சுக்கு மேலே ஏற்றி விடுவாங்க, பிரின்ஸிபால் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு ஒரு பயம் இருக்கும், நம்ம சேமாகும்ல, அப்போ இப்படி அவனும் அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சப்ஜெக்டையாவது நம்ம எப்படியும் வீட்டிலேருந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போவோம், அதை படிச்சுட்டு போவோம், நம்மள்ட்ட தான் கொஸ்டின் கேட்பாங்கன்னு. அப்போ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு மேக்ஸாக இருந்தனாக்கா லாஸ்ட்டில் அந்த பாடம் தான் அவன் நல்ல மார்க் எடுத்துருப்பான். அப்போ அவன் என்ன சொல்லுவான், இந்த டீச்சரால் தான் நான் வந்து இந்த மேக்ஸில் நல்ல மார்க் எடுத்தேன்னு சொல்லுவாளா? அதே மாதிரி தான் சனி பகவானும் நம்மளோட தசாபுத்தி வந்த உடனே நம்ம தப்பான வழியில் போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு இதுதான் தப்பு, இந்த வழியில் போகக்கூடாது, நீ இவ்வளோ நாள் இதை செய்திருக்க, இதுக்குள்ள தண்டனையை அனுபவிச்சுக்க இப்படின்னு சொல்லி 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 நம்மளை கடைசியில் நல்ல வழிக்கு கொண்டு வந்துடுவார். அப்போ சனி பகவான் நல்லவர் தானே? நிச்சயமாக யாரும் சனி பகவானுக்கு பயப்படக்கூடாது. அவர் தான் நம்மளை திருத்தி நல்ல வழியில் கொண்டு வர போகிறார். ஓகேயா? அப்போ மூணு பேருக்கு சொல்லிட்டேன், கும்பம், மீனம், மேஷம், இவங்களுக்கு தான் ஏழரை சனி நடக்குது. அப்போ இவங்களுக்கு என்னென்ன மாதிரி செய்யணும் இந்த ஏழரை சனியில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேனே. இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ விரய சனி வருது. மீன ராசியில் இப்போ அவர் வந்து எங்கே வந்திருக்காரு? கும்பத்திலேருந்து மீனத்துக்கு குரு வீட்டுக்கு வந்திருக்கிறார். சரி, குரு வீடு அவருக்கு நட்பு வீடா எப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுப்பீங்க? ஏன்னா குருவுக்கு ரெண்டு வீடு இருக்குது. அப்போ நட்பு வீட்டுக்கு போனால் நல்லா தானே இருக்கும். நம்மளே ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாலும் நமக்கு அங்கே சந்தோஷமாக இருக்கும். அப்போ இவர் நட்பு வீட்டுக்கு போனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, பொதுவாகவே சனிக்கு மூல திரிகோண வீடு இதுதான். அவர் மூல திரிகோணத்துலேருந்து ஒன்று ரெண்டு ஐந்து ஒன்பது பன்னிரெண்டு இந்த இடத்துக்கு சனி பகவான் வரும்போது அது நட்பு வீடாக இருக்கும். சனி பகவான் எந்த ஒரு கிரகமுமே இந்த இடத்துக்கு வரும்போது இதாக இருக்கும். அப்போ சனியோட மூல திரிகோண வீடு இதுலேருந்து அவர் ரெண்டாவது வீட்டுக்கு வர்றார். அப்போ இந்த வீடு நட்பு வீடு தானே. அப்போ தனுசு எப்படி பதினொன்றாவது வீடு, இது பகை வீடு. அப்போ நட்பு வீட்டுக்கு வரும்போது அவர் சந்தோஷமாக தான் இருப்பார். அந்த வீடு எந்த வீடு? அப்போ குருவும் சனியும் சேர சேருறாரு இல்லையா? அப்போ நமக்கு அவர் பெரிய அளவில் கெடுதல் செய்ய மாட்டார். ஏன்னா அவர் கால சக்கரத்துக்கே அது பன்னெண்டாவது வீடு தான். அப்போ விரயஸ்தானத்துல தான் ஒரு பாவ கிரகம் வருது. சனி பகவான் தான் நவகிரகங்களே மிக மிக பாவக்கிரகம் அவர் தான், கொடுமையானவரும் அவர் தான். அவரே பன்னெண்டாம் வீட்டில் போய் இருந்துட்டார். அப்போ பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு தரமாட்டார். ஓகே, அது வந்து இது மீன சனியாக இருக்கறனால இங்கே ராமேஸ்வரம் போயிட்டு வந்தாங்கன்னா நல்லது. இப்போ ஜென்ம சனியாக இருக்கக்கூடியவங்க மேஷக்கார இதுங்க கும்பம், இவங்க ஒரு ராமேஸ்வரம் ஒருக்க போயிட்டு வரலாம். குருவும் சனி இருக்கிறதுனால காசிக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க காசிக்கு போயிட்டு வரலாம். அப்படி போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏழரை வருஷமும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஓகே, பொதுவாகவே பாருங்க, சனி பகவான் நல்லதான் செய்வாருங்க. அதை நிறைய சாதனையாளர்கள் பட்டியலை எடுத்து பாருங்க, சனியோட தசா புத்தியில தான் அவங்க பெரிய டாப் லெவலில் வந்திருப்பாங்க. எப்படி அவங்க சாதனை பண்ணா எவ்வளவு எவ்வளவு சோதனையை கடந்து வந்திருப்பாங்க, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்லாம் அவங்க ஜெயிச்சு விடா முயற்சினால அவங்க வந்து சாதனையாளராக ஆயிருக்காங்க. அப்போ நம்மளும் இப்போ ஏழரை சனியா சனி தசையா இருந்தால் நம்மளும் சாதனை படைக்கலாமா? நிச்சயமா நீங்க படைக்கணும். ஓகே, அப்போ அவருக்கு அதனால காலச்சக்கரத்திலே பத்து பதினொன்னாவது வீட சனி பகவானுக்கு கொடுத்துருக்கு. பத்தாவது வீடுங்கிறது கடின உழைப்பும் விடாமுயற்சியும். இந்த ரெண்டு இருந்துட்டுனா லாபத்தை தன்னாலே கடைஞ்சிடலாம். அடைஞ்சிடலாமா? சரியா? அப்போ சனி பகவான் நமக்கு நல்லது செய்வாருங்கிறத நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரி, அப்போ நான் மூணு சுற்று எப்படி எப்படி வேலை செய்யணும்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு என்ன இது பண்ணணும்னு இப்போ யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படிங்கிறத பார்க்கலாமா? அதாவது சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று இந்த மூணு இடத்துல இருந்தாச்சுன்னா அவர் இருக்கிற இடத்த நல்லபடியாக செய்வார். அவரோட பார்வை தான் சர்வநாசம். ஓகே, எல்லாரும் என்ன நினைப்பாங்க? திருமணத்துக்கு சனி பகவானை பற்றி வேலை இல்லைன்னு நினைப்பாங்க. நிச்சயமா சனி பகவானோட வேலை உண்டு. எல்லாரும் திருமணத்துக்கு குரு பகவானை மட்டும்தான் பார்ப்பாங்க. குரு திருமணத்துக்கு எதுவும் செய்ய மாட்டாரு. அவர் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அதனாலதான் கல்யாண சமயத்துல குருவோட பார்வை ராசிலையா லக்னத்திலையா பட்டாச்சுன்னா அந்த ஒரு வருஷத்துல குழந்தை பிறக்கும். அதுக்காக தான் அந்த குழந்தை வேலை நோக்கு வந்துடுச்சா அப்படின்னு பார்ப்பாங்க. சனி பகவான் எதுக்கு பார்க்கணும்னா அவர் தான் முன்னோருடைய ஆசீர்வாதத்தையும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தையும் தருவார். அதனால கர்ம மேன்மையை தருவதும் சனி பகவான் தான், கர்ம வினையை கொடுப்பது சனி பகவான் தான். அப்போ ஒரு இல்லறம் நல்லறமாக வேண்டும்னா சனி பகவானுடைய முன்னோருடைய ஆசீர்வாதம் வேணும். புரியுதா? அப்போ சனி பகவான் இப்போ நம்ம ரெண்டுல சனி இருந்தா என்ன சொல்லுவோம்? தாமதமா கல்யாணம் பண்ணுங்க, சீக்கிரமா கல்யாணம் பண்ணா டிவோர்ஸ் ஆயிரும். ஏழுல சனி இருந்தா என்ன சொல்லுவோம்? அதர் காசுல கல்யாணம் பண்ணுங்க, பாவப்பட்ட பிள்ளைய கல்யாணம் பண்ணுங்க சொல்றோமா? அப்ப சனி பகவான் ரொம்ப முக்கியம். இப்போ அவர் வந்து மூணு ஆறு பதினொன்னுல இருந்தா ரொம்ப நல்லது. அப்போ ரிஷப ராசிக்கு பாருங்க, அவர் பதினொன்னாவது வீட்டுல இருக்கிறார். துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டுல இருக்கிறார். மகர ராசிக்கு மூணாவது வீட்டுல இருக்கார். அப்ப ரிஷபம், துலாம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு ரெண்டரை வருஷம் கோடீஸ்வர யோகம். அப்போ உங்களுக்கு டாப் லெவல்ல இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ண நிச்சயமா கோடீஸ்வர யோகத்தை அடையலாம். அப்ப அது என்ன பண்ணணும்? அதோட தசா புத்தி இருக்கணுங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு யோகத்தை தரும். அந்த தசா இருந்தா தானே தருவாரு. உங்களுக்கு சனி தசையா சனி புத்தியா அந்தரமா வரும்போது நிச்சயமா உங்களுக்கு அந்த யோகத்தை தருவார். அடுத்து யாருக்கு தராரு? மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்திருக்காரு. கர்ம சனி தொழிலை கொடுக்கறதுக்கு தொழில் ஸ்தானத்திலே தொழில் அது அவரே வந்துட்டாரு. அப்போ உங்களுக்கு தொழிலை கொடுப்பாரா? அப்ப அப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அவரோட கா காரணங்கள்லாம் என்னதுங்க? நிறைய இருக்குது. அதாவது அவர் தாமதிப்பார், ஏமாற்றுவார், பழி வாங்குவார், குற்றம் கண்டுபிடிப்பார் இல்லையா? வெளிநாட்டு பயணமும் அவர் தான் கொடுப்பார். நம்ம ஒரு சனி தோஷம்னா உடனே என்ன சொல்கிறோம்? வெளிநாட்டுக்கு போங்க, கடல் தாண்டி போங்கன்னு சொல்கிறோமா? போகும்போது அப்போ மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இப்போது அவங்க கர்ம இதில் இருக்கிறார், தொழிலை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா? வாங்குங்க. அடுத்து யாருக்கு பாருங்க, கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு பாகிஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியம்னா என்னது? பாக்கியதானம்னா அதான் நீங்கள் செய்த ப நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அவர் நன்மை செய்ய வந்திருக்காருன்னு அர்த்தம். இதை நம்ம கடகராசிக்கு சொல்லும்போது நான் சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு நல்லது தான். அப்புறம் விருச்சிகத்துக்கு பாருங்க, விருச்சிகத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்திருக்காரு. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு. அது எப்படி கொடுப்பாருங்கிறத நம்ம விருச்சிக ராசி சொல்லும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மேஷத்துக்கு அவர் விரயசனி, மீனத்துக்கு ஜென்ம சனி, கும்பத்துக்கு யார் பாத சனி, அப்புறம் தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனியா வராரு, சிம்மத்துக்கு அஷ்டம சனியா வராரு, கன்னிக்கு கண்டக சனியா வராரு. உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நான் என்னென்ன பலன் வருது, என்னென்ன பரிகாரம் செய்யணும், என்னென்ன தானம் கொடுக்கணும். முக்கியமாக சனி பகவானுக்கு தானம் கொடுக்கறது தாங்க ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தானம் கொடுக்கணும்? அனாதை ஆசிரமங்களுக்கு, ஏழைகளுக்கு, கூலி தொழிலாளிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி கொடுக்கணும்? நாம் உழைச்ச பைசால கொடுக்கணுங்க. யாரோட பைசாவும் எடுத்து அதை நான் தானம் கொடுத்துட்டேன், நிதி கொடுத்துட்டேன்னு சொல்லக்கூடாது. உங்கள் காசுல கொடுக்கணும். நம்ம பத்து ரூபா சம்பாதிச்சா ஒரு ரூபா கொடுங்க, நூறுரூவா சம்பாதிச்சா பத்து ரூபா கொடுங்க. ஒருத்தங்க இந்த லட்சக்கணக்காக வாங்கி நான் நிதி செய்துட்டேன்னா சொல்லக்கூடாது, சரிங்களா? அது அவருக்கு பிடிக்காது, தனக்கே வந்து பிடிச்சிடும். புரியுதா? அப்போ சரி, இந்த ஏழரை சனியிலேருந்து நான் இப்போ எனக்கு விடுவிக்கணும் மேடம், நான் ஏழரை வருஷமாக நான் கஷ்டப்படணுமா மேடம் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கதைகள் நிறைய படிச்சிருப்பீங்க, விநாயகரை கும்பிட்டா அந்த கஷ்டங்கள் தீரும், ஆஞ்சநேயரை கும்பிட்டா. அதே மாதிரி இங்கே ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு மண்டலம் நல்ல விரதம் இருந்து நீங்கள் போனீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் செய்கிற விரதம் ஏழரை வருஷத்துக்கும் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு அந்த சாப்பாடு உண்ணும் உணவில் நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கணும். அப்புறம் அதே மாதிரி நீங்கள் பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், மெத்தையில தான் படுத்து உறங்குவீங்க. ஆனால் நாற்பத்தெட்டு நாள் தரையில் படுங்க, செருப்பு இல்லாமல் வைங்க. கோடீஸ்வரராக இருந்தாலும் வேலைக்காரங்களை சாமின்னு கூப்பிடுங்க. இப்படி நீங்கள் கூப்பிட்டு விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாளுக்கு உங்களுக்கு அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும், ஏழரை வருஷத்துக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்க. அப்புறம் இன்னும் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பரிகாரம் கொடுக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நாளைக்கு மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.